உஷாராகிறது. உடனடியாக சென்னை கடலோர காவற்படைக்கு தகவல் கொடுக்கப்படுகிறது. சென்னை கடலோர காவற்படை மீனவர்களை அழைத்து, நீங்கள் கடல்ல ஏதாவது வித்தியாசமான ஒரு உலோகப் பொருள் தெரிந்தால் வந்து சொல்லுங்கிறாங்க. மறுநாளே நம்முடைய மீனவர்கள் வந்துடுறாங்க. வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல பாம்பு ஒன்று கடலுக்குள்ள ஒரு மெட்டல் மாதிரி நல்ல பாம்பு மாதிரி உருவத்தில் தெரியுது அப்படின்னு உடனே அது பெரிஸ்கோப், நீர்மூழ்கி கப்பல் இங்கே தான் இருக்கிறது என்று சென்னை கடலோர காவற்படை முடிவு கட்டி உடனடியாக தேடுதல் வேட்டைக்கு ஹெலிகாப்டர்கள், கடலோர காவற்படையுடைய ஹெலிகாப்டர் கிளம்புது. ஹெலிகாப்டர் தான் சரியான எதிரி. அதில் நீர்மூழ்கி எதிர்ப்பு குண்டுகளை தூக்கிட்டு போகிறாங்க. அது ஒரு பெரிய மண்ணெண்ணெய் பேரல் மாதிரி இருக்கும், அப்படி தான் அந்த வடிவத்தில் இருக்கும். சரியாக ஸ்பாட் அவுட் பண்ணிடுறாங்க. அவனுடைய சிக்னலை ஸ்பாட் அவுட் பண்ணி கரெக்டாக போய் ட்ராப் பண்ணிடுறாங்க. இந்திய கடற்படை மிகச் சரியாக நீர்மூழ்கி எதிர்ப்பு குண்டுகளை போட்டு, நாங்கள் அடித்து விட்டோம், காசியை அடித்து விட்டோம், இன்று மாலையே அல்லது நாளை உடல்கள் மிதக்கும் என்றார்கள். அன்று மாலையே காசியிலிருந்து, உடைந்து போன காசியிலிருந்து